சுசீந்திரம் தாணுமாலய பெருமாள் கோயில் சற்றுப்ப ஆயிரத்தி ஐநூறு கோவிலில் பக்தர்களுக்கு தாணுமாலய சுவாமிதான் கடவுள். ஆனால் சங்கிகளுக்கு கடவுள் யார் பாருங்கள். யாருடைய பெயரை சொல்லி இந்த நிகழ்விலேயே கோஷமிடுகிறார்கள் பாருங்கள். இவர்கள்தான் இந்து இந்து என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்து கோயில்கள் நடக்கக்கூடிய புனிதமான நிகழ்வுகளில் எல்லாம் குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கக்கூடிய குழப்பவாதிகளை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதே நேரத்தில் அமைச்சர்கள் எந்த அளவுக்கு பக்தர்களிடத்திலே பக்தியாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்கிறார்கள் என்பதையும் நீங்கள் காணுங்கள். ஆண்டவனுக்கு படைத்த படைப்பொருளை அப்படியே மக்களுக்கு இன்னும் சொல்வதாக இருந்தால் பக்தர்களுக்கே அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆட்சியினை நீங்கள் எங்கேயாவது கண்டதுண்டா? அங்கே கொடியவன் சகாக்கரினுடைய பெயரை சொல்லி அவர்கள் வழிபடுகிறார்கள். இங்கே பக்தர்களுக்காக வேண்டிய அவர்களுக்கு கிடைத்த படையலை அப்படியே பக்தர்களுக்கு வழங்குகிறார்கள். யார் இந்துக்களுடைய விரோதி என்பதனை அடையாளம் காணுங்கள். உண்மையான இந்துவாக இருந்தால், உண்மையான இந்து பக்தனாக இருந்தால் தாணுமால சுவாமிக்கு ஜெய் என்றல்லவா சொல்லி இருக்க வேண்டும். நாட்டினுடைய துரோகியினுடைய பெயரை சொல்லி அவன் கோஷமிடுகிறான் என்று சொன்னால், உண்மையாகவே நாட்டினுடைய துரோகி யார் என்று சொன்னால் இந்து என்ற ஒரு வார்த்தையை வச்சு நாட்டு மக்களுக்கு எல்லாம் துரோகம் செய்யக்கூடிய துரோக கும்பல் ஆர்எஸ்எஸ் இப்போதாவது நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பக்தர்களெல்லாம் தாணுமாலய சுவாமியுடைய பெயரை சொல்லி வழிபடுகிறார்கள், வாழ்த்துகிறார்கள். இரண்டுக்கும் வேறுபாடை அறிந்து கொள்ளுங்கள். நாட்டின் இந்துக்களுடைய துரோகி யார்? ஆர்எஸ்எஸ் ஜாதிய வெறிகள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.